மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1. தலைப்பு 8, கர்ம மார்க்கம். கட்டுரை 87, சீலம் உண்டாக வழி. நல்ல சீலம் குணங்கள் வர வேண்டும் என்றால் நம் வேத சாஸ்திரங்களில் சொல்லியுள்ள காரியங்களை செய்ய வேண்டும். நல்ல ஆச்சாரங்கள் இருக்க வேண்டும். நல்ல அனுஷ்டானம் இருக்க வேண்டும். மனசு நன்றாக இருந்தால்தான் சீலம் வரும். எல்லோருக்கும் நல்ல மனசாக இருக்க முடியவில்லை. கெட்டது என்பதே மனசில் புகாதபடி நல்லதே உள்ளம் முழுவதும் நிரம்பி இருந்தால்தான் சீலம் வந்ததாக அர்த்தம். எல்லோருக்கும் மனசு மிகவும் நன்றாக இருக்க முடியாது. இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் முடியவில்லை. வீட்டிலே இருக்கிற குழந்தை சதா ஏதோ விஷமம் பண்ணி கொண்டிருக்கிறது. கத்திரிக்கோலை எடுத்து நல்ல துணிகளை, முக்கியமான காகிதங்களை நறுக்கி விடுகிறது, செடிகளை வெட்டி விடுகிறது, இப்படி துஷ்டதனம் பண்ணுகிறது. அதையே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்டால் இத்தனை மணிக்கு போக வேண்டும், இன்னென்ன பாடங்களை அதற்குள் எழுதிவிட வேண்டும், திரும்ப இத்தனை மணிக்குத்தான் வர முடியும், வந்தால் இதை செய்ய வேண்டும் என்று அதற்கு ஒரு கட்டுப்பாடு வந்துவிடுகிறது. முன்பு காணப்பட்ட விஷம குணங்கள் எங்கோ போய்விடுகின்றன. பள்ளிக்கூடம் இல்லை, லீவு நாள் என்றால் மறுபடியும் விஷம குணங்கள் தலை காட்டுகின்றன. அதே போல் நாம் கெட்ட எண்ணத்திலும் காரியத்திலும் ஈடுபட அவகாசம் இன்றி நல்ல காரியங்களை ஒரு விதி பிரகாரம் ஒழுங்கு தப்பாமல் செய்வதுதான் முக்கியம். இதற்கு தான் சாஸ்திரங்கள் நமக்கு விதிகள் போட்டு இருக்கின்றன. நல்ல சீலங்கள் உண்டாக வேண்டும் என்றால் துர்க்குணங்கள் நிவர்த்தியாக வேண்டும். துர்க்குணங்கள் நிவர்த்தியாக நல்ல கர்ம அனுஷ்டானங்களை செய், பூஜை பண்ணு, சகல ஜீவராசிகளுக்கும் ஆகாரம் கொடுப்பதான வைஸ்வவேதம் பண்ணு, அதிதிகள் வந்தால் <clears throat> சத்காரம் விருந்தோம்பல் பண்ணு என்று பல விஷயங்களை செய்ய சொல்கிறது சாஸ்திரம். இதன்படி செய்து வந்தால் கெட்ட காரியங்களுக்கு நேரமே இல்லாமல் போய்விடும். கர்ம அனுஷ்டானங்களை பண்ணுகிற போதும் நாம் பண்ணுகிறோம் என்ற அகம்பாவத்தோடு பண்ணக்கூடாது. பண்ணக்கூடிய சக்தியை நமக்கு ஈஸ்வரன் கொடுத்தான், பண்ண வேண்டும் என்ற புத்தியை கொடுத்தான், அதற்கு வசதியும் கொடுத்தான் என்று நினைத்து ஈஸ்வரர் பணமாக பண்ணு என்று நமது வைதீக மாதாசாரியார்கள் விதித்து வழிகாட்டினார்கள். துளி அகம்பாவம் வந்துவிட்டால் போச்சு. அது எத்தனையோ வேஷங்களை போட்டுக்கொண்டு நாம் கொஞ்சம் அசந்து மறந்து இருந்தாலும் வந்து பிடித்து கொண்டு விடும். கண்ணாடியில் பார்க்கிறோம், அழுக்காக இருந்தால் பார்க்க முடிகிறதா? சுத்தமாக துடைத்து விட்டு பார்த்தால் நன்றாக தெரியும். சுத்தமாக துடைத்த கண்ணாடிதான் என்றாலும் கூட அது ஆடிக்கொண்டிருந்தால் பிம்பம் விளங்காது. கண்ணாடி சுத்தமாகவும் இருக்க வேண்டும், ஆடாமல் நிலையாகவும் இருக்க வேண்டும். சுத்தமான ஆடாத கண்ணாடியாக இருந்தால்தான் உண்மை பிரகாசிக்கும். சித்தம் என்பது கண்ணாடி போன்றது.
பரம்பொருள் ஒன்றே உண்மை. கெட்ட எண்ணம் தோன்றாவிட்டால் சித்தி கண்ணாடி சுத்தமாகும். ஒன்றிலே அதை ஈடுபடுத்தினால் அது ஆடாமல் நிலைத்த கண்ணாடி ஆகும். அப்போதுதான் பரமாத்மா அதில் பிரதிபலிப்பார். இந்த உலகத்தை எல்லாம் படைக்கிறவன் யார்? நமக்கெல்லாம் இவ்வளவு அன்ன வஸ்திர சௌக்கியங்களை கொடுக்கிறவன் யார்? அருட்கடலாக இருப்பவன் யார்? அவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்பினால் நம்முடைய சித்தத்தை அழுக்கு இல்லாமல் ஆடாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். தாமிர செம்பு கிணற்றில் 10 வருஷங்கள் கிடந்து விட்டது என்றால் அதை எத்தனை தேய்த்தாக வேண்டும்? எவ்வளவுக்கெவ்வளவு தேய்க்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது வெளுக்கிறது, சுத்தமாகிறது. இவ்வளவு வருஷ காலம் எத்தனை கெட்ட காரியங்களை செய்து நம்முடைய சித்தத்தில் அழுக்கை ஏற்றி கொண்டு விட்டோமோ அந்த அழுக்கை போக்க அத்தனை நல்ல காரியங்களை செய்து தேய்க்க வேண்டும். நல்ல கர்ம அனுஷ்டானங்களை செய்ய வேண்டும். அதனால் சித்த சுத்தி வரும், நல்ல சீலங்கள் உண்டாகும். சரி, இன்றைக்கு செம்பை தேய்த்து வெள்ளை வெள்ளேர் என்று ஆக்கிவிட்டோம் என்றால் சரியாகிவிட்டதா? நாளைக்கு அதற்கு மறுநாள் என்று மறுபடியும் அதை தேய்க்காமல் இருந்தால் என்ன ஆகும்? மறுபடியும் அழுக்காகிறது. இதே போல் நம் சித்தத்தையும் விடாமல் அனுஷ்டானத்தால் சுத்தம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்புறம் ஒரு நிலை வந்துவிட்ட பின் தான் இந்த சித்தம் என்பதே ஓடிப்போய்விடும். ஆத்மா மட்டுமே நிற்கும். சித்தமே இல்லாத அப்போதுதான் அதை சுத்தம் செய்கிற காரியமும் இல்லாமல் ஆகும். அதுவரை இந்த சுத்தப்படுத்துகிற காரியத்தை செய்வது சீலங்களை வளர்த்து கொள்ள வேண்டியதே. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.